Thenaliraman தன்னோட வைத்திய செலவுக்காக ஒரு வட்டிக்காரர்கிட்ட போயிட்டு காசு கேட்டிருக்காரு. அவர் வட்டி அதிகமாக சொன்னோன்னே தெனாலிராமன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி கொடுங்கன்னு இருக்காரு. அதுக்கு வட்டி கடைக்காரர் கேட்டிருக்காரு, எப்படி நீங்க பணத்தை திருப்பி தருவீங்கன்னு. தெனாலிராமன், எனக்கு உடல் நல்லானதுக்கு அப்புறம் என்கிட்ட இருக்கிற உயர் ரக குதிரையை விற்று அதில் என்ன காசு வருதோ அப்படியே உங்களுக்கு நான் கொடுத்துறேன்னு சொன்ன உடனே வட்டி கடைக்காரன் காசு கொடுத்துருக்காரு. அதை வச்சு வைத்தியம் பார்த்துட்டு தெனாலிராமன் நல்லாயிட்டாரு. இருந்தாலும் ஒரு 4-5 மாசம் இந்த பக்கம் வரவே இல்லை. வட்டி கடைக்காரர் தெனாலிராமனை தேடி போயிட்டு, உங்களுக்கு தான் உடம்பு நல்லா ஆயிடுச்சுல்ல, எனக்கு ஏன் என்ன காசு கொடுக்காம இருக்கீங்க, இப்பயே குதிரையை வச்சு எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு இருக்காரு. தெனாலிராமன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி வாங்க அப்படின்னு குதிரையும் ஒரு பூனையையும் தூக்கிக்கிட்டு சந்தைக்கு போயிருக்காரு. அங்க சந்தையில இருக்கிற எல்லாருமே இந்த குதிரையை அப்படியே ஆச்சரியமா பார்த்திருக்காங்க. ஏன்னா அவ்வளவு அழகான குதிரை. ஒரு செல்வந்தர் வந்து குதிரை என்ன விலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெனாலிராமன் சொல்லியிருக்காரு, குதிரை 1 பவுன் தான், ஆனா இந்த பூனை 500 பவுனு, நான் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் தருவேன் அப்படின்னாராம். சரின்னு 501 பவுன் கொடுத்துட்டு ரெண்டுத்தையும் வாங்கிட்டு போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் 1 பவுன் எடுத்துட்டு வட்டி கடைக்காரர்கிட்ட கொடுத்துருக்காரு. என்ன விளையாடுறீங்களா, 500 பவுனையும் கொடுங்க அப்படின்னு இருக்காரு. நான் உங்கள்கிட்ட என்ன பேசினேன், குதிரைக்கு என்ன விலையோ அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், குதிரையோட விலை 1 பவுன் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே என்ன நீங்க ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்னதுக்கு தெனாலிராமன் சொல்லியிருக்காரு, அநியாய வட்டி வாங்குறது நீங்க ஏமாத்து வேலை இல்லையா, எப்படி இந்த விஷயத்த நான் மன்னர்கிட்ட கொண்டு போக போறேன், அதுக்கப்புறம் உங்க தலை தப்பாது அப்படின்னோடனே, ஆஹா இந்த விஷயம் மன்னர்கிட்ட போச்சுன்னா கண்டிப்பா நம்மளை கொன்னுடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பணமும் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டே ஓடி இருக்காரு அந்த வட்டி கடைக்காரர். மக்களை ஏமாற்றி பிழைக்கும் இவர் போன்ற நபர்களுக்கு இது மாதிரியான பாடம் கற்பிப்பதில் தவறில்லை.